Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 7வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதெடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே என்பதாக கந்தர் அனுபூதியின் 7வது பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் ஒவ்வொரு பதத்திற்கும் பொருள் காண முயற்சிப்போம். மனனே, ஏ மனமே, கெடுவாய் வீணே கெட்டு ஒழிகின்றாய், கதி கேள் நீ உய்யும் வழியை கூறுகின்றேன் கேட்பாயாக. கரவாது இடுவாய் இறப்பவர்க்கு ஒளியாமல் இயன்றதை தருவாயாக. வடிவேல் இறைத்தாள் நினையாய் கூரிய வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானுடைய திருவடியை மறவாமல் தியானிப்பாயாக. நெடுவேதனை இவ்வாறு முருகவேளை நினைத்து வந்தால் நீண்ட காலமாக தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பத்தை தூள்படவே சுடுவாய், பொடி பொடியாய் போகுமாறு ஞானாக்னியால் சுட்டு எரிப்பாயாக. வினையாவையும் விடுவாய் விடுவாய், வினைகள் அனைத்தையும் விட்டு விடுவாயாக என்று அமைகிறது. ஏ மனமே, நீ அவமே கெட்டு அழிகின்றாய், உய்யும் வழியை உபதேசிக்கின்றேன் கேட்பாயாக. யாசிப்பவர்க்கு ஒளித்து வைக்காமல் அன்புடன் கொடுப்பாயாக. கூர்மையான ஞான வேலாயுதத்தை ஏந்திய முருகப்பெருமானுடைய திருவடியை மறவாமல் நினைவாயாக. தொடர்ந்து நெடுங்காலமாக வருகின்ற பிறவி துயரை ஞானத் தீயினால் தூளாகுமாறு சுட்டு எரிப்பாயாக. வினைகள் அனைத்தையும் அறவே விட்டு விடுவாயாக என்பது இதன் நிறைந்த பொருளாகின்றது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் கெடுவாய் மனனே என்பதாகும். மனன் என்பது மனம் என்பதன் போலி. தவநெறி விட்டு அவநெறிப்பட்டு அழிகின்ற உலகினருக்கு அறிவுறுத்தும் பொருட்டு அடிகளார் தமது மனதை முன்னிலையாக்கி கூறி அருள்கின்றார். மனமே பந்தத்துக்கும் முக்திக்கும் காரணமாகின்றது. மன ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோகோ என்பது அமிர்தபிந்து உபநிடதம் கூறும் கருத்தாகும். மனமானது ஐம்பொறிகளின் வழியே சென்று உலக இன்பத்தை விழைகின்ற பொழுது கீழ்மனம் என்றும், அகநோக்கிச் சிவத்துடன் ஒன்றும் பொழுது உயர்மனம் என்றும் பெயர் பெறுகின்றது. தவநெறியை மேற்கொள்ளாது அவநெறியை பற்றி அலைகின்ற மனமே நீ வீணே கெட்டு ஒழிகின்றனையே என்று அடிகளார் இரங்குகின்றார். இக்கருத்தையே மணிவாசகப் பெருந்தகையும் தனது நெஞ்சத்தை முன்னிலைப்படுத்தி உபதேசிக்கின்ற அருள் பாடலை நாம் சிந்திப்போம். வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே, வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய், ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய், கேடு உனக்குச் சொல்கின்றேன் பலகாலும் வீழ்கின்றாய், நீ அவலக்கடலாய வெள்ளத்தே என்று கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் கதி கேள் என்பதாகும். கதி என்றால் வழி. ஏ மனமே, நீ பிழைக்கும் வழியை கூறுகின்றேன், கவனமாக கேள் என்கிறார். தொடரும் சொற்றொடர் கரவாது இடுவாய் என்பதாகும். உன் பால் வந்து இரப்பவர்க்கு இல்லை என்று கூறி உள்ளதை ஒழிக்காமல் இயன்றவரை அன்பாக கொடுப்பாயாக. வறியவர்க்கு வழங்காது செல்வத்தை ஒளித்து வைக்கின்றவர்களுக்காக இறைவன் கொடிய நரகத்தை படைத்து வைத்தான். கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார் என்று அப்பர் தமது தேவாரத்தில் கூறுகிறார். பரவப்படுவார் பரமனை ஏத்தார், இரவலர்க்கு ஈதலையாயினும் ஈயார் நரகத்தில் நிற்றிரோ என்று திருமந்திரம் கூறுகிறது. இரக்கமுடன் இட்டது எங்காயினும் வந்து நமக்கு உதவும். இக்கருத்தை கந்தர் அலங்காரத்தின் 59வது பாடலில் எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது என்று அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். இவ்வாறு வழங்காதார் செல்வத்தை தீயோர் கவர்வர் என்று நாலடியாரும் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். இங்ஙனம் வறியவர்க்கு வழங்கும் பொழுது இது என் செல்வம், யான் வழங்குகின்றேன் என்று நினையாது இச்செல்வம் முருகன் தந்தது, முருகனுக்குத் தருகின்றேன் என்று தருதல் வேண்டும். தான தர்மம் புரியும் பொழுது நான் எனது என்ற செருக்கற்று சிவமாய் நிற்க வேண்டும். அதனால் தருகின்ற நல்வினை பயன் சேராது. இல்லையேல் நல்வினையும் பிறவிப் பிணியை தரும். நல்வினையும் பொன்விலங்கு போன்றதாகும். இக்கருத்தை கந்தர் அலங்காரத்தில் அடிகளார் வையிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்கட்கு என்றும் நொய்யிற் பிளவளவேனும் பகிர்மின்காள் என்று அழகுறக் கூறுகிறார். உய்யும் வழி இரண்டு. பறவை பறப்பதற்கு உதவியாக இரு சிறகுகள் இருப்பது போல் மாந்தர் உய்யும் வழி இறப்பவர்க்கு இடுவதும் இறைவனை நினைப்பதுமே ஆகும். வடி என்றால் கூர்மை. எல்லாவற்றையும் வெல்வது ஞானம் ஒன்றே ஆகும். ஞானமே வேல். அது கூர்மையாக இருப்பதால் வடிவேல் என்று கூறப்பட்டது. கூர்த்த மெய்ஞானத்தால் என்று சிவபுராணமும் கூறுகிறது. தொடர்ந்து வரும் சொற்றொடர் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே என்பதாகும். நெடுவேதனை என்பது இங்கு பிறவி துன்பத்தை குறிக்கிறது. அதுதான் நெடுங்காலமாக உயிர்களுக்கு உள்ள துயரமாகும். எண்ணில் கோடி காலமாக உயிர் பிறப்பதும் இறப்பதுமாகவே உழன்று வேதனைப்படுகின்றது. இப்பிறவி துயரம் தனக்கென்று வைக்காமல் தருவதனாலும் இடையறாத இறைவனுடைய திருவடி தியானத்தாலும் விலகும். பிறப்பற்றவனும் இறப்பற்றவனும் ஆகிய வேல் பரமனை மறவாது தியானிப்பதினால் உண்டாகும் ஞானாக்னி பிறவி துயரை எரித்து பொடி பொடி ஆக்கிவிடுகின்றது. நிறைவாக வரும் சொற்றொடர் விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே என்பதாகும். வினை என்பது ஆகம்யம் சஞ்சிதம் பிராரப்தம் என்றும், நல்வினை தீவினை என்றும், இன்ப துன்பங்களால் ஆதி தெய்வீகம் ஆதி பௌத்திகம் ஆதி ஆன்மீகம் என்றும் வந்து சேரும். இதனால் வினை யாவையும் விடுவாய் என்று அருளிச் செய்தார். ஆதி தெய்வீகம் என்பது தெய்வத்தால் வரும் இன்ப துன்பங்கள். கருவில் துயர் செனிக்கும் காலை துயர், மெய் திரை நரை மூப்பில் திளைத்துச் செத்து நரகத்தில் ஆழும் துயர் புவியை ஆளின்பம் ஆதியெல்லாம் ஊழுதவும் தெய்வீகம் என்று ஓர் என்று ஆதி தெய்வீகம் குறித்த பாடல் உள்ளது. ஆதி பௌத்திகம் குறித்த பாடல் பனியால் இடியால் படர் வாடையினாலும் துணி தென்றலினால் சுகமும் தனையனைய நீரினாம் இன் பின்னலு நெருப்பினாம் துயரின் போரில் பௌத்திகமாகும் என்று ஐம்பெரும் பூதங்களால் வரும் இன்ப துன்பங்கள் கூறப்படுகிறது.
தன்னால் பிறரால் தனக்கு வரும் தீங்கு நலம் இன்னா விலங்கு அரவம் தேள் எறும்பு செந்முதல் நீர் அட்டை அலவன் முதலை மீன் அரவம் ஆதியினாம் கட்டமும் எங்கான் மிகமே காண் என்று உயிர்களால் வரும் இன்ப துன்பம் ஆத்தியாத்மிகமாக கூறப்படுகிறது. வினைகளே இன்ப துன்பங்களுக்கு காரணம். வினை போகமே உடம்பு. ஆதலால் வினைகள் அனைத்தையும் விட்டுவிடு விட்டுவிடு என்று அடுக்குத் தொடரால் கூறி அருளினார். முந்தைய பாடலில் முருகனை நினையாத மனம் உருகாது கல்லாக இருக்கும் என்று கூறி, அடுத்த இப்பாடலில் அம்மனத்திற்கு உபதேசமாக இடு நினை என்று அழகாக உபதேசிக்கிறார். மனமே பிழைக்கும் வழி ஈதலும் இறைவனை நினைத்தலும் ஆகும். பிறவித் துயரை பொடியாக்கி வினைகளை விட்டு அனுபூதி பெறுவாய் என்று இப்பாடலின் ஆழமான கருத்து அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 8வது பாடலையும் அதற்கான பொருளையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 7வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.